வணக்கம் நேயர்களே ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்கும் உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க குணத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கொடுமுடியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் அவள் புந்துறையில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது இருக்கிறது முத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகளுக்கும் எலமாத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது மேலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் ஓமலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் இருக்கிறது பரமத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் பொள்ளாச்சி பச்சை குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கோவையில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது நார்கோலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் நேமம் கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் உடுமலைப்பேட்டை பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி நான்கு ரூபாய்க்கும் இருக்கிறது காங்கேயம் கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் தேனியில் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் சேலத்தில் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் இருக்கிறது உடுமலப்பேட்டை கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பேராவூரணி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் காங்கேயம் பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது பேராவரணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி நான்கு ரூபாய்க்கும் நேமம் பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து பல்வேறு ஊர்களின் எண்ணிக்கையிலான தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம் சேலத்தில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் தேனியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பத்து ரூபாய்க்கும் பேராவரணியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பொங்கலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது குடமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் ஆண்டிப்பட்டியில் குறைந்தபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் நேமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது அடிமட்டை ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் தென்னை ஈக்கி குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் நீராபாடம் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்